வணக்கங்க, நான் தமிழ் பேசுகிறேன். இந்த எம்எல்எம்ன்றது நான் ஒரு முப்பது வருஷமாக கேட்டுக்கிருக்கேன். நான் காலேஜ் படிக்கிறப்ப வரியா மச்சான் அறநூற்றம்பது ரூபா. இப்போ தான் வந்த மற்றதெல்லாம் பரவாயில்ல, ஏதோ ப்ராடக்ட் கிடைக்கும். நான் வந்து காலேஜ் படிக்கிறப்போ ப்ராடக்ட் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கீழே ரெண்டு பேர் சேர்த்தா மொட்டையாக நூற்றம்பது ரூபா. எனக்கு சுத்தமாக தோணலை. அறநூற்றம்பது ரூபா கட்டணுமா, எதுவுமே தரமாட்டாங்க. கீழே ரெண்டு பேரும் அறநூற்றம்பது ரூபா கட்டி சேர்த்தா நம்மளுக்கு நூற்றம்பது ரூபா. அவனுக்கு கீழே அப்படியே வந்து சேர்த்தா அப்படி சேர்த்துக்கிட்டே தான் போகணும். அவன் காசை வாங்கிட்டு கொஞ்சம் காசு மேலே ஸ்டூடெண்ட்ஸ் வேறையா, காசுன்னா அப்படி சம்பாதிக்கிறது, அப்படியே உடனே இப்போ இருந்தே காசு சம்பாதிக்கிற, அப்படியே நீ வந்துட்டு காலேஜ் முடிச்சுட்டு போகிறப்பெல்லாம் அப்படியே கார் வச்சிருப்ப அப்படின்ட்டுருவாங்க. கூட க்ளோஸாக ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து திரிவான். நம்மளுக்காண்டி ஒரு தலைவலின்னா ஓடி போய் மருந்து வாங்கிட்டு வருவேன். அவன் தான் இப்படி பேசுவான். நம்மளுக்கு வந்துட்டு அவனே பேசுனேன் அப்படின்ட்டு நம்ம கொஞ்சம் யோசிப்போம். ஏன்னா அவனும் அதே மாதிரி அவனே அதே மாதிரி ஒருத்தன் சேர்த்து விட்டுருக்கான். வந்து என்கிட்ட பேசினியா அந்த டைமில் வேறு வந்துட்டு ரீஃபண்ட் பண்ணாங்க காலேஜில். இருபது பேருக்கு ரீஃபண்ட் பண்ண போகிறாங்க அடுத்த மாதம். பண்ணாங்கனாக்க ஒரு நூறு பேர் சேருவாங்க. நூறு பேரையும் உனக்கு கீழே சேர்த்து விட்டுறேன் அப்படின்னுவான். நூறு பேரை சேர்த்தமாக்க போட்ட காசோட நாலாயிரரூபா கிடைக்கும்டா அப்படின்ட்டுருவான். நம்மளும் வந்துட்டு நீ ஒன்றும் பண்ண வேணாம், சரி உனக்கு கீழே அவங்கள பூரா சேர்த்து விட்டுறேன் அப்படின்னா. உடனே வந்துட்டு ஸ்காலர்ஷிப் அடுத்த வாரம் வருதுன்னா சொந்த காசை போட்டு நான் சேர்ந்தேன். அவ்வளோதான். அவன்கிட்ட ஏதாவது கேட்டோமாக்க நீ தான் மச்சி சேர்த்து விடணும் அப்படின்னுவான். தான் சொன்னேன். அதுக்கப்புறம் பல ப்ராடக்ட்டு ஆஃபீஸில் சேரேன், ஆஃபீஸில் இருந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோமான்னுவாங்க. அவன் மூஞ்சியை பார்த்தா தெரியாது, தெ நம்மளுக்கே டவுட்டாக இருக்குது, இவன் என்னடா பிஸ்னஸ் பண்ணுறான்னு. வந்ததுமே இதில் சேர்ந்தேன்டா அப்படியே ஒருத்தனை பெருசாக பெரிய ஆளுன்னு ஒருத்தனை கூப்பிட்டு வருவேன். அவனும் பாவம் தெரு தெருவாக கெஞ்சிட்டு கிடப்பான், நீ சேரு நீ சேருன்னு. அவனை கூப்பிட்டு வந்து சாரு பெரிய ஆள், ஒரு இப்படி அப்படி ஒரு கீழே தான் நான் சேர்ந்துருக்கேன், நீ சேரு, நீ இந்த மாதிரி வளர்ந்துடலாம் அப்படின்வான். அப்புறம் டூர் பேக்கேஜோடு வருவாங்க. சில இதில் ப்ராடக்ட் கொடுப்பாங்க. அது இது சாப்பிட்டேன்னா ஹசுக்குன்னு அறுநாள் மாதிரி கையை மட்டும் அறுநாள் மாயிரும், மண்டை வந்துட்டு இப்படியே தான் இருக்கும் அப்படின்வாங்க. இதை சாப்பிட்டா ஐம்பது கீரைக்கட்டுக்கு சமம்லாம் ப்ராடக்ட் விற்பாங்க. அந்த ப்ராடக்ட் வாங்குகிற அமௌண்ட்லேருந்து எல்லாருக்கும் போகும். இதான் மல்டி லெவல் மார்க்கெட்டிங்னு வாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ம அந்த அந்த மாதிரி கான்செப்டில் ஒரு இது கூட வந்து ஒழுங்கானது கிடையாது. அப்புறம் டூர் பேக்கேஜோட சில வருவாங்க. நாலு லட்சம்லாம் கட்டியிருக்காங்க. என் ஃப்ரெண்டு தான் நாலு லட்சம் கட்டி சேர்ந்து விட்டேன். அவனை எப்படியோ சேர்ந்துட்டாங்க.
அவன் ஆள் சேர்க்க முடியாமல் அவங்க மாமா சொந்த அக்கா புருஷனை இவனே காசு கட்டி சேர்த்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சத்துக்கிட்ட அதில் போட்டுவிட்டான். அது எப்படி ஆள் பிடிக்கிறதுக்கு ஒரு வெளியே இந்த காஃபி டே அப்படியே ஒரு பெரிய ஒரு ஹோட்டலில் புக் பண்ணிடுவாங்க. கூப்பிட்றவனுக்கு பூரா ஆயிரம் ஆயிரம் செலவழிச்சு சேர்ந்தாத்தான் போச்சு. அவனுக்கு கீழே ஒருத்தன் கூட சேரல. அப்புறம் அவனையும் ஃபீல் பண்ணுறான், தெரியாமல் சேர்ந்து விட்டேன். அன்னைக்கு அவன் எனக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணி செலவு பண்ணி என்னை கேன்வாஸ் பண்ணவன் அப்படின்னு இப்படின்னு இங்கே வேறு கார் வச்சுருக்காரு, இந்த காரில் வராரு அப்படியே அவர் வந்ததுமே வணக்கம் சார்னு வாங்க. நம்ம உடனே என்ன வணக்கம் மிலிட்ரி மாதிரி வணக்கம் வைக்கிறான்னு. அதாவது அவன் ஒரு பெரிய மொதல் ஒருத்தன் வருவான், வந்ததுமே சார் வ அவன் வந்து நம்மளை கூப்பிட்டு போய் ச அப்படியே ஒரு ஐநூறுரூவாய்க்கு ஏதாவது காஃபி அதை பண்ணி பேசிக்கிட்டே இருக்கிறப்ப ஒருத்தன் வருவான், சார் வரப்போகிறாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு போவேன். சார் வரப்போகிறாரு அப்படின்ட்டு போவேன். எந்த சாரா நான் உட்காந்துருந்தேன். அப்படியே வந்ததுமே எந்திரிச்சு நிற்கிறாங்க, வணக்கம் சார்னு. நல்லா பில்டப் பண்ணாங்க. ஏன்னா எனக்கு வந்துட்டு காலேஜ்லேயே வந்துட்டு ஒரு அறநூறுவா கொடுத்து சேர்ந்துட்டேல, அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன் இந்த ரெண்டு பேரை சேர்க்கறதுனால. ஏன்னா உலகத்தில் அஞ்சு பேர் இருக்கான், அஞ்சு பேர் ஒரு ரெண்டு பேருக்கு கீழே ரெண்டு பேர், அதுக்கு கீழே மூணு பேர் சேர்ந்துட்டாங்க. அதுக்குள்ள சேர்றதுக்கு உலகத்தில் இன்னொருத்தன் பிறந்த அவன் ஒரு முப்பது வயசு ஆறுது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். பேசிக் கான்செப்ட்டு அப்படியே சேர்ந்துக்கிட்டே போனால் கடைசியில் இருக்கவனுக்கு உலகத்துல இருந்து இன்னொரு கிரகத்துலேருந்து ஆளை பிடிச்சிட்டு வந்து சேர்ந்தாத்தேன். அப்பயே நான் தெரிஞ்சுக்கிட்டேன், கீழே ரெண்டு பேர் சேர்க்குறதா இருந்தால் வராதீங்க அப்படின்ட்டு. அப்படி சொன்னாலுமே இல்லை இது வேற அப்படின்வாங்க. போய் நின்றதுமே இதைத்தான் பேசுவாங்க சில பேர், வாங்க கீழே ரெண்டு பேரை சேருங்க அப்படின்வாங்க. நான் அப்பயே வந்து கீழே ரெண்டு பேர் நின்றதுமே மைண்டை பிளாக் பண்ணிடுவேன், என்ன சொன்னாலும் பேசுகிறான்ட்டு. உடனே ஒரு ட்ரிக்கு வைப்பாங்க, நீங்கள் இன்றைக்கே சேருங்க அப்போ தான் கரெக்டாக இருக்குன்னுவாங்க. எதுக்குடான்னா இல்லை இதுதான் இது அப்போ தான் க கரெக்டாக இருக்கும் அப்படின்வாங்க. யோசிச்சிங்கன்னா சரிப்பட்டு வராதுன்னுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ட்ரிக்காக இருக்கும், நம்மளை வந்து மேலும் மேலும் நம்ம டைரக்ஷன் எல்லாம் பிளாக் பண்ணுவாங்க. இல்லைங்க நான் ரெண்டு நாள் கழிச்சு யோசிச்சுட்டு வரேன்னுவாங்க. இல்லை அப்படி யோசிக்காதீங்க, இன்றைக்கே சேருங்க, இப்பயே சேருங்க, டக்குன்னு முடிவு எடுத்தால் தான் இது வந்துட்டு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வளர்றது அப்படின்வாங்க. ஒரு காரணம் இல்லாமல் அவங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவாங்க. அதனால் வந்து இந்த ஆள் பிடிச்சி விடுறதெல்லாம் வந்து கவனமாக இருங்க. எத்தனையோ ஆப்ஷன் இருக்குது. பைக் மெக்கானிக்காக கூட ஆகலாம். பைக் மெக்கானிக்லாம் இன்றைக்கி வந்து பைக்கோட போன மாதிரி ரோட்டில் போகுது பைக்கான நல்ல காசு. எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்குது, கவர்மெண்ட் பாண்ட் இருக்குது. நிறையா இதில் கவனமாக இன்வெஸ்ட் பண்ணி கவனமாக இருங்க. ஏன்னா இன்றைக்கும் நடக்குது. நான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கேட்டது இன்றைக்கும் ஓடிக்கிருக்கு. சேர்றாங்க வர்றையா ரெண்டு பேரும் கீழே சேர்த்து விடுன்ட்டு வர்றாங்க. ரெண்டு பேரெல்லாம் சேர்க்க முடியாது. ஏன்னா நான் வந்து ட்வின்ஸு கிடையாது, ஒரே ஆள் தான், அதனால் போங்க அப்படின்னு விரட்டி விட்டுருவேன்.